அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற குற்றம் தவிர் படத்தோட விமர்சனம். குற்றம் தவிர், என்ன ஒரு அருமையான டைட்டில். குற்றங்களை தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். உண்மையாகவே குற்றம் புரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் இந்த நாடு அப்படிங்கிறது இந்த படத்தோட ஒரு டைட்டிலே சொல்லப்பட்டிருக்குது. ரிஷி ரித்விக், இவர் வந்து அட்டு படத்து நாயகர். ரிஷி ரித்விக் தான் இந்த படத்தில் நாயகர். ஆராத்யா ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க. பருத்தி வீரன் சரவணன், வினோதினி, ஆனந்த பாபு, சென்றாயன், ஜார்ஜி விஜய், சாய் தீனா, மீசை ராஜேந்திரன், ராணுவ வீரர் காமராஜ், குழந்தை சாய் சேந்தவன், நிறைய பேர் இந்த படத்தில் நட்சத்திர பட்டாளமே இருக்குது. இந்த படத்தை கஜேந்திரா இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்தை பாண்டுரங்கன் ஸ்ரீ சாய் சைந்தவி கிரியேஷன்ஸ் பேனரில் பாண்டுரங்கன் தயாரிச்சிருக்கிறாரு. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு அன்பான அக்கா, அவங்களுக்கு ஒரு ஆஜானுபாகுவான தம்பி, அவர் தான் நம்ம ரிஷி ரித்விக். அக்கா வினோதினி. அக்கா கணவன் கூட இல்லாமல் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இட்லி கடை, அதுவும் தள்ளுவண்டியில் இட்லி கடை நடத்திக்கிட்டு தம்பியை போலீஸ் ஆக்குற கனவுல இருக்கிறாங்க. தம்பி அக்காவின் ஆசைக்கு ஏற்ப வளைந்து நெளிந்து கொடுத்து போயிட்டு இருக்கிறாரு. எங்கேயாவது கோபம் வந்தால் கூட அதை அடக்கிட்டு போகிறாரு. ஒரு கட்டத்தில் அந்த அக்காவை மருத்துவ மாஃபியா கும்பல் அவங்களுடைய அந்த காப்பீடு திட்டத்தின் மூலயமா அவருக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, உங்கள் காப்பீடு திட்டம் இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு 2.5 லட்ச ரூபாயில் ஆப்ரேஷன் பண்ணிடுறோம், அது இப்போ வெளியில் பண்ணிங்கன்னா 10 லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆனால் ஹார்ட்டுக்கு பதிலாக கிட்னியை நோண்டி எடுத்துருக்குறாங்க. அதில் அக்கா செத்து போயிடுறாங்க. தம்பிக்கு இந்த விஷயம் தன் காதலி போலீஸ் கான்ஸ்டபிள் மூலயமா தெரிய வருது, ஆராத்தியா மூலயமா தெரிய வருது. தெரிய வந்தோடனே பொங்கி எழுதுறாரு. அந்த கிட்னி திருட்டு கும்பல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி பெரிய அரசியல் பின்புலம் உடைய அமைச்சர் நம்ம பருத்தி வீரன் சரவணன், அது மாதிரி டாக்டர் ஆனந்த பாபு, அவர் ஆனந்த பாபு தான் இதில் டாக்டராக வர்றாரு. அவர் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சோடனே அவங்களுக்கு எப்படியாவது தண்டனை கொடுக்கணும்னு சட்டத்தை தன் கையில் ருத்ரா அப்படிங்கிற கேரக்டரில் வர்ற ரிஷி ரித்விக் எடுத்தாரா, இல்லை சட்டத்தின் முன் குற்றவாளிகளை நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்தாராங்கிறதாங்க இந்த படத்தோட கதையும் களமும். இல்லை இவரை அந்த கும்பல் தீர்த்து கட்டுனுச்சா, இவர் கிட்னியும் உருவிட்டு விட்டுடுச்சா அப்படிங்கிற கதையை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே வேற லெவலில் ஒரு கதையை கற்பனையாக உருவாக்கி அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இல்லை, நம்ம நாட்டில் நடக்குது. இது மாதிரி கதைகள், இதே மாதிரி திரைப்படங்கள், இந்த கதாம்சோடைய திரைப்படங்களை நம்ம பார்க்காம இல்லை, பார்த்துருக்கோம். ஆனால் இதில் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பட்டவர்த்தனமாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் யாருக்கும் பயப்படாமல் அரசியல் பலமும் ஆளுமை பலமும் உள்ளவர் செய்கிறாரு அப்படிங்கிறத கொண்டு வந்ததும், ரிஷி ரித்விக் அவங்கள பழிவாங்க முயற்சி பண்ணுறப்போ அவர் போலீஸ் வேலைக்கு காத்திருக்கிறவர் இல்லை, அவரே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இந்த படம் அங்கே வந்து வேறு லெவலில் கொஞ்சம் நம்ப முடியலனாலும் நம்புற மாதிரி அதை எடுக்க முயற்சித்திருக்கிறாங்க. அதுக்காக பாராட்டலாம். அங்கே அவர் ஆக்ஷன் சூடு பிடிக்குது. இந்த கும்பலை அவர் அழித்தொழிப்பு செய்தாரா, என்ன ஆச்சு, இல்லை இவரை அவங்க அழித்தொழிக்கிறாங்களா அப்படிங்கிறத வித்தியாசமாக விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிற படம். ஏன்னா ஒன்று சில சீன்கள் நீண்டுக்கிட்டே போகுது. அது மாதிரி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் மீசை ராஜேந்திரன், அது மாதிரி சாய் தீனா ரவுடியாக வந்து பண்ணுற கலாட்டா, இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி சென்றாயன் ஒரு கேரக்டர் வராரு. மீசை ராஜேந்திரன்லாம் குறை சொல்ல முடியாது, அவர் நடிப்பு அருமை. இவருடைய காதலி அவர்கிட்ட போய் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் என் லவர் அப்படின்னு சொன்னாலும் அவர் விடாமல், மா நம்ம மேலிடம் சொல்கிறது தான் கேட்க முடியும், உன் லவரு கணவரெல்லாம் இங்கே பார்க்க முடியாதுமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது. போலீஸை நம்ம அரசியல்வாதிகளும் அரசியல் பணம் படைத்தவர்களும் எப்படி வச்சுருக்காங்கிறத ரொம்ப அழகாக அந்த படம் சொல்லியிருக்குது. இந்த படத்தில் ரோவின் பாஸ்கர் அவருடைய ஒளிப்பதிவு பிரமாதம். ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் 2 குத்துப்பாட்டு இருக்குது. அது இல்லாமல் 2 மெலோடி சாங்கும் இருக்குது. இந்த படத்துக்கு ரஞ்சித் குமார் அவர் தான் எடிட்டிங் படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறார். உண்மையாக வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி ஸ்ரீ சாய் சைந்தவி கிரியேஷன்ஸ் பேனரில் தயாரிச்சிருக்கிற பாண்டுரங்கன் இந்த படத்தில் ஒரு குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் போட்டிருக்கிறாரு. கூடவே ஒரு கேரக்டராகவும் இந்த அரசியல் பின்புலப்படுத்த கேரக்டரில் ஒருத்தராகவும் வந்திருக்கிறாரு. பெங்களூரை சார்ந்த இவர் வந்து இப்படி நடிக்க இறங்கி இருக்கிறதும் படம் தயாரிக்க இறங்கி இருக்கிறதும் வரவேற்கத்தக்கது. தமிழ் படம் தயாரிக்க இறங்கி இருக்கிறது. உண்மையாக இந்த மாதிரி படங்கள் ஓடினா தான் அடுத்தடுத்து இவரை மாதிரி ப்ரொடியூசர்கள் தமிழ் சினிமாவில் தலை துவங்குவாங்க. அதை வந்து ரசிகர்கள் எந்த லெவல் கொண்டாட போகிறீங்க, கொண்டாடுவீங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும், பார்க்கலாம். ஆனால் ரிஷி ரித்விக் உண்மையாகவே ஆக்ஷன் ஹீரோவாக அந்த ஒவ்வொரு காட்சிக்கும் வாலிப முறுக்கோட ருத்ராங்கிற கேரக்டரில் அந்த கேரக்டரோட நேமுக்கு ஏற்ற மாதிரியே பூந்து விளையாடி இருக்கிறாரு. அது மாதிரி அவருடைய அக்காவை வர்ற வினோதினி அவங்களும் சரி, காதலியாக வர்ற அந்த பெண் அவங்களும் சரி, எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே ஆராத்யா எல்லாருமே சென்றாயன்லாம் அருமையான கேரக்டர். மீச ராஜேந்திரனும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இந்த படத்தில் குறை இல்லாமல் இல்லை, ஆனால் நிறைய நிறைய இருக்கிறனால அந்த குறைகள் கொஞ்சம் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் போயிடுது. உண்மையாக ரிஷி ரித்விக் ஒரு எதிர்பார்க்கப்படும் ஹீரோவாக, அவர் அட்டிலேயே ஹீரோ, அதுக்கப்புறம் சில படங்களில் கேரக்டர், சில படங்களில் வில்லனாக பண்ணார். இந்த படத்தில் மீண்டும் ஹீரோ ஆகியிருக்கிறாரு. அவரை வாழ்த்தி வரவேற்போம். குற்றம் தவிர் உண்மையாக இந்த படத்தை வந்து ரசிகர்கள் தவிர்த்துடாமல் பார்த்து ரசிக்கணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.